Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஹால் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வந்தவுடனே நான் எப்படியெல்லாம் அரேஞ்ச் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த வீட்டுக்கு வந்தவுடனே செஞ்ச வேலைகள் இதெல்லாமே நீங்கள் நிறைய மறுபடி வந்து நம்ம ஹாலெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் எப்படியெல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணி இந்த வீட்டை வந்து எவ்வளவு அழகாக ரொம்ப தெய்வீகமாக கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்தப்போ நிலைவாசல் இப்படி தான் இருந்தது, எதுவுமே இல்லை. அந்த பால் காய்ச்சி முடித்ததுக்கப்புறம் அங்கேருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கார்டன் தான் ஃபஸ்ட்டு முன்னாடி எல்லாம் அந்த செடிகளை எல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். இந்த பக்கெட்டில் வச்ச செடிகள் பற்றி ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த பெயிண்ட் பக்கெட்டில் செடிகள்லாம் வச்சுருக்கீங்கல்லக்கா, இதை நீங்கள் வந்து ஹோல்ஸ் பண்ணி வைப்பீங்களா இல்லை அப்படியே வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து ஹோல்ஸ் பண்ணணுங்க. நல்ல ஒரு பெரிய கம்பி எடுத்து ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூணு இடத்துல ஹோல்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மண் போட்டு செடி வச்சுக்கோங்க. நல்லா ரொம்ப நாள் உழைக்கும் இந்த பக்கெட், பெயிண்ட் பக்கெட்டு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த பார்த்தீங்கன்னா நிலைவாசல் இப்படி வெறுமனே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த தோரணமெல்லாம் கட்டினேன். இந்த தோரணத்தை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இதில் வாங்கின அந்த மெட்டீரியல் எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு அந்த லிங்க்கெல்லாம் கொடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த தோரணத்தை பற்றி கேட்காத வீடியோஸே இருக்காது. நான் எந்த வீடியோ கொடுத்தாலும் அந்த தோரணத்தோட லிங்க் கொடுங்கக்கான்னு சொல்லி தான் கேட்பீங்க. அந்த தோரணம் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். அதோட லிங்க்கு நான் வந்து கொடுக்குறேன். நிறைய வீடியோஸில் கொடுத்துருக்குறேன். மறுபடியும் இந்த வீடியோலையும் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா வீடியோ பார்த்த உடனே நீங்கள் கேட்பீங்க, அதனாலேயே நான் வந்து முன்கூட்டியே சொல்லிடுறேன், நான் வந்து கொடுக்குறேன். அதுபோல் நிறைய இந்த வீட்டுக்குள்ளே வந்து ஹாலில் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக அழகழகாக அந்த கலர் ஃப்ளவர்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அந்த வுட்டில் வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக அந்த லிங்க்கும் வந்து நான் கொடுத்து வைக்கிறேன். அப்படியே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஒரு சின்ன வீடாக இருந்தாலும், அது ஒரு சின்ன இடமா இருந்தாலும் அந்த இடத்த வந்து எவ்வளோ நீட்டாக வச்சுக்க முடியுமோ, எவ்வளோ சின்ன சின்ன அலங்காரம் பண்ணி வச்சுக்க முடியுமோ அப்படி வச்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்தளவுக்கு நான் வந்து ஒரு வீட்டை ஒரு சின்ன ஒரு இடமா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அழகாக கொண்டு வந்துடுவேன், மாற்றிடுவேன். அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அதனால நான் அப்படி செஞ்சிருவேன். இப்போ முன்னாடி உள்ள அந்த வுட்டு டிவி எல்லாம் மாட்டியாச்சு. வந்த உடனே பண்ண வேலை தான் இதெல்லாம். டிவி எல்லாம் மாட்டியாச்சு. மாட்டினதுக்கப்புறம் இங்கே உள்ள அந்த முன்னாடி உள்ள அந்த வுட்டெல்லாமே வந்து ஒரு கிளாத் வச்சு லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு இப்போ இந்த ஹால் வந்து ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்னாக தான் கொடுக்குறேன்.
அப்படியே தொடச்சி விட்டுக்கலாம்.
பார்ட் டூ அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கப்புறமே நிறைய மாற்றங்கள்லாம் செஞ்சுருக்கிறேன். அதை வந்து ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க, அக்கா எத்தனை டைம் உங்ககிட்ட வந்து ஹோம் டூர் கொடுங்கக்கான்னு கேட்குறோம், நீங்கள் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா இந்த வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது வந்து நிறைய பேருக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த உட் ஒர்க்கெல்லாம் வந்து நான் டிசைன் பண்ணதான், எல்லாமே என்னோடய டிசைனிங் தான். ஒவ்வொரு கூகுளில் தான் பார்த்து எடுத்தேன். ஆனால் வந்து ஒரு வீடியோவில் பார்க்கல, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ பார்த்து எல்லாத்தையும் அப்படியே கொலாப்ரேஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உட் ஒர்க்கெல்லாம் செஞ்சுருந்தேன். நிறைய நிறைய மாற்றங்கள். ஒரு வீடியோ பார்த்தோம்னா இப்போ இதில் இருக்கிற மாதிரியே எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு நான் சொல்லலை, நிறைய மாற்றங்கள். அதான் சொல்கிறேன் இல்லையா, பத்து பதினஞ்சு வீடியோஸ் பார்ப்பேன். பார்த்துட்டு சின்ன சின்னதாக கிளிப்பிங் எடுத்து வச்சுக்குவேன். அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொலாப்ரேஷன் பண்ணி தான் இந்த அளவுக்கு நான் வந்து வீட்டில் வந்து உட் ஒர்க் பண்ணேன். எனக்கு ரொம்ப இஷ்டம் இந்த வீடு. ஏன் அப்படின்னா கஷ்டப்பட்டு நம்ம வந்து வாடகை வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் வாடகை வீட்டில் இருந்தோம். வாடகை வீட்டில் இருந்துட்டு நிறைய கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சிருக்கோம் இல்லையா? வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்குன்னு ஒரு வீடு, நம்மளுக்குன்னு ஒரு கனவு. வாழ்க்கையில் வந்து கல்யாணம் முடித்த உடனே நம்மளுக்கு ஒரு கனவு என்ன இருக்கும் அப்படின்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டணும். அது சின்ன வீடாக கட்டினாலும் சரி, இல்லை பெரிய வீடாக கட்டினாலும் சரி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? எங்களுடைய வாழ்க்கையிலலாம் நிறைய கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் இந்த வீடெல்லாம் கட்ட ஆரம்பித்தோம். அப்படி எனக்கு எங்கே போய் இருந்தாலுமே நம்ம வீட்டுக்கு வ வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதே போல் நம்ம வீட்டுக்கே வந்தாச்சு. முதல்ல நான் வீடியோஸ் வந்து இங்கேருந்து தான் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் வந்து சமையல் வீடியோவாக கொடுத்துட்ருப்பேன், அப்படி விலாகாக கொடுக்க மாட்டேன். அதனால் வீட்டை எல்லாமே காட்ட மாட்டேன். இப்போ கண்டிப்பாக விலாக் வீடியோவாக கொடுக்குறோம், அதனால வந்து எல்லாமே காட்டுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த விநாயகரை பற்றி எல்லாரும் கேட்குறீங்க. அதே போல் அந்த விநாயகருக்கு பின்னாடி வச் வச்சுருக்கேன் இல்லையா, கற்பக விருட்சக மரம், இதுக்கு பேருங்க. இதே வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொன்னாங்க, கடையில் சொன்னாங்க. ஆனால் நான் அந்த பேரை மறந்துட்டேன். அந்த கற்பகங்கிறது ஞாபகம் இருக்குது, அந்த விருட்சக மரம் அப்படிங்கிறது எனக்கு ஞாபகமே வரல. இந்த மரம் வந்து வீட்டில் அந்த மரம் மாதிரி இருக்க உள்ள டிசைன் வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா ட்ராயிங்காக நம்ம எங்கேயாவது வரைஞ்சி வச்சுக்கலாம், ஹாலில் கண்ணில் படுற மாதிரி. அந்த விநாயகரும் அதுவும் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதோட அட்ரஸ் வந்து கேட்டிருக்கிறீங்க, அந்த இது எங்கக்கா வாங்கினீங்கன்ட்டு. அது நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டில் மேலே வந்து செட்டு போட்டோம் இல்லையா, அப்போது அங்கே வந்து உட்டு அந்த மெட்டீரியல்லாம் எடுக்க போக இல்லை, அவங்க வச்சுருந்தாங்க கடையில் வந்து முன்னாடி வச்சுட்டு அதுக்கு வந்து அந்த கற்பக விருட்சகத்தில் நடுவில் வந்து ஒரு விநாயகர் மாதிரி இருக்கும். அதை நான் வந்து அடுத்த halltour கொடுக்கையில் உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்தே காட்டுறேன். அதோட எல்லா விரிவாக்கமும் நான் சொல்கிறேன். அப்படியே அதை வச்சு அவங்க வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் பூ வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உள்ளே போனவுடனே அதைத்தான் பார்த்தேன். அப்புறம் நான் கேட்டேன், இது என்ன ரேட்டு ஒரு பீஸ் அப்படின்னு கேட்டப்போ அவங்க ஆறுநூறுபா சொன்னாங்க அந்த பீஸு. அப்புறம் அந்த மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அதுவுமே ஒரு பீஸ் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பீஸ் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதை வந்து நான் அங்கே அப்பார்ட்மெண்ட் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க, நம்முடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டில் வச்சு பூஜைகள்லாம் பண்ணுறப்போ வச்சுருப்பேன். ஆனால் அப்போல்லாம் அதை வந்து யாரும் கவனிக்கல. ஏன்னா அது வந்து ஒயிட் பெயிண்டில் ஒயிட்டாகவே வச்சுருந்தோம், அது அவ்வளோவா தெரியல.
ஆனால் இப்போ வந்து
இந்த ப்ரௌன் உட்டோருக்குள்ள நல்லா பளிச்சுன்னு தெரியுதா, அதனால வீடியோஸில் எல்லோரும் கேட்குறாங்க, அதை அட்ரஸ் கொடுங்கக்கா எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் அந்த அட்ரஸ் வந்து அடுத்த நான் halltour கொடுக்கையில் கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லி கூட நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். எனக்கு அட்ரஸ் மறந்துருச்சு, ஆனால் வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தேன்.
நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது, அதுக்குள்ளே ஏதாவது எங்கேயாவது இருக்குதான்னு பார்த்துட்டு கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்க வந்து பீஸ் ரேட்டாக தான் கொடுக்குறாங்க. நம்ம வந்து அட்ரஸ் சொன்னால் கூட அவங்க அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் மெட்டீரியல் வந்து இறங்கையில் அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இந்த ஒரு பீஸாக கொடுக்குறாங்களா லோக்கலில் கொடுக்குறாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. நான் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டுட்டு விசாரிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன மாடல்ஸ் எல்லாம் வந்து இந்த ரேக் மாதிரி பண்ணியிருப்பேன் முன்னாடியே ஹாலில். அதெல்லாம் வந்து நீட்டாக அதில் உள்ள அந்த டஸ்டெல்லாம் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சது மாதிரி வந்து இந்த புத்தருடைய சிலை, விநாயகருடைய அந்த தென்னம் தென்னங்காயில் செஞ்சுருப்பாங்க விநாயகர். அது வந்து ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் மொத முதல்ல கார் வாங்கினோடனே கோயிலுக்கு போயிருந்தோம், ராமேஸ்வரம் கோயில் போயிருந்தோம். அங்கே போயிட்டு வரும்போது ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விநாயகர் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த விநாயகரில் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பூநூல்லாம் போட்டது மாதிரி இருக்கும். அந்த தென்னை விநாயகர் ரெண்டாயிரத்தி ஏழில் வாங்கினது இத்தனை வருஷம் அப்படியே வச்சுருக்கேன் பத்திரமாவே. அதுக்கு முன்னாடி ரெண்டு யானைகளை வச்சுருப்பேன். அது வந்து தேக்கில் செஞ்ச யானை. அது வந்து மைசூர் போயிட்டு வரும்போது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். சாரி, தேக்கு இல்லை, சந்தனம், சந்தனத்தில் செஞ்ச யானை அது. அதுக்கப்புறம் முன்னாடி வந்து அந்த குபேரருடைய சிலை, இதை வந்து லாஃபிங் புத்தர்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் பெரும்பாலும் அதை வந்து குபேரராக தான் நினப்பேன். அதை வந்து முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி தான் நம்ம வாசலை பார்த்தது மாதிரி வைக்கணும். ரொம்ப ஹாப்பியாக அவரை சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இரு முன்னாடி வச்சோம் அப்படின்னா வீட்டில் எப்போதுமே வந்து மகிழ்ச்சி எப்போதுமே நிலவி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து உள்ள ஹாலில் இருந்து நம்ம நிலைவாசல்லேருந்து உள்ள ஹாலுக்குள்ளே வரும்போதே இந்த புத்தர் வந்து கண்ணில் தெரிவாங்க. அப்படியே வந்து அவர் சிரிக்கிற பார்க்குறப்போ நம்மளுக்கு ஒரு ஹாப்பி இருக்கும். ரொம்ப அழகாக தொப்பையோடு உட்காந்துட்ருப்பார். இப்போ அதெல்லாம் எடுத்தாந்து முன்னாடி வச்சுக்கிறேன். ஃபுல்லாக வந்து தண்ணியில் ஃபுல்லாக கழுவிட்ட இடம் ஃபுல்லாக டஸ்ட்டாக அங்கங்கே இருந்து கொண்டு வந்தது அப்படியே இருந்தது இல்லையா, அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் அவருக்கு அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அவருடைய அந்த குடுவை, அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு பண மூட்டை கட்டிக்கிட்டு வருவார். ரொம்ப பெரிய ஒரு மூட்டை இருக்கும். அந்த மூட்டையை நம்ம வீட்டுக்கே ஒரு கொண்டாந்து வச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அதுதான் அந்த பண மூட்டைக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறலாம். ரொம்ப குட்டி விட்டா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருப்பார். நல்ல பெரிய சிலை தான், ஒரு ரொம்ப சின்ன சிலை கிடையாது, ரொம்ப பெரிய சிலை. இதையும் கூட கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இதெல்லாம் எப்போ வாங்கினேன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த வீடு கட்டணும், சாரி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வீடு கட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் பத்து பதினொன்றில் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வாங்கியிருப்பேன் இந்த சிலை. ஏன்னா அந்த வா முதல்ல வந்து ரோட்டு அந்த ரோட்டு கடைன்னு சொல்லுவாங்கள்ல, வாசலில் வந்து தள்ளுவண்டி வச்சு விற்றுட்டு போவாங்கள்ல, அவங்கக்கிட்ட வாங்கின இது. இன்னொரு சரஸ்வதி, ஒரு பெரிய சரஸ்வதி சிலை ஒன்று வாங்கியிருந்தேன். ரெண்டு யானை, இந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு யானை வச்சுருப்பல்ல, எப்போதுமே எல்லாருமே கேட்பீங்கல்ல, அந்த யானை எல்லாமே மொத்தமாக ஒரு இரநூறுவா இரநூறுபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். அப்போது முன்னாடி தள்ளிட்டு வந்துட்டு இருந்தான் ஒரு பையன், அவங்ககிட்ட வாங்கின அப்போது வாங்கின சிலைகள் தான் இது. இதுவும் பல வீடுகள் போயிட்டு வந்துருச்சு. பல வீடுகள் போயிட்டு திரும்ப நம்ம வீட்டிலே வந்து ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துட்டாங்க. இப்போது அவருக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. அவருக்கு வந்து அந்த ருத்ராட்ச மாலை வந்து எப்போதுமே அவர் கழுத்தில் நான் போட்டிருப்பேன் இந்த மாலை, அந்த மாலையுமே வந்து போட்டு விட்டுறலாம். அதுபோல் இந்த விநாயகர் கேட்டிருந்தாங்க இல்லையா, அதை சொல்ல நான் மறந்துட்டேன். இது தினமுமே கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க, நானும் தினமும் ரிப்ளை கொடுத்துட்டே இருக்கேன். இது வந்து கோயம்புத்தூர் உள்ள கோயம்புத்தூரில் வந்து ஃப்ரூஃபீல்டு மால் இருக்குது இல்லையா, அங்கே வந்து ஹோம் சென்டர்னு ஒரு ஹால் இருக்கும். அங்கே போனீங்கன்னா இந்த விநாயகர் வந்து நிறைய இருக்குது. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இது மாதிரி இருக்குதான்னு கேளுங்க, நிறைய பீஸ் வச்சுருக்காங்க. இதை விடவும் சின்ன சின்னதாகவும் இருக்குது. இது வந்து நல்ல பெரிய சிலை, இதை விட சின்னதாக இருக்குது. இது என்ன மெட்டீரியல் அப்படின்னா வந்து ஸ்டோனுங்க, நம்ம மார்பிள் சொல்லுவோம்ல, அந்த மார்பிள் ஸ்டோனில் செஞ்சது.
உன் திமிர அடக்கி உன் இடத்த உனக்கு காட்டல. உனக்கு அமீன் பேர் வச்ச உன் அம்மா நான் இல்லடி.
கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப அம்சமான ஒரு விநாயகருங்க. இதை வந்து வீடியோவில் பார்த்துட்டு கேட்காதவங்களே இருக்க முடியாது, ரொம்ப அம்சமாக இருப்பார் இந்த விநாயகர். எனக்கு இப்படி வீட்டுக்கு முன்னாடி நம்ம வாடகை வீட்டில் இருக்கையெல்லாம் ஒரு கற்பனை இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி இப்படி ஒரு விநாயகர் இருப்ப வைக்கணும். இந்த உட்டோருக்கு செய்யையிலே வந்து இப்படியெல்லாம் ஒரு கற்பனை பண்ணி தான் நான் செஞ்சது. அப்போது இது இப்போ செஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும் இந்த உட்டோருக்கு செஞ்சு. ஃபஸ்ட்டு வீடு கட்டையில் செய்யலைங்க, அப்படியே விட்டுட்டோம். ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த வீடு கட்டணும் சார், ரெண்டாயிரத்தி ஒம்பது அது வருஷத்தில் இந்த வீடு கட்டணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது அப்படின்னா கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த உட்டோர்க்கெல்லாம் பண்ணணும். அப்போ அத்தனை வருஷம் சும்மா அப்படியே ஹாலாக வெறும் ஹாலாக தான் இருந்தது. அப்போ இந்த உட்டோர்க்கெல்லாம் செய்யல சின்ன சின்ன ஒரு கற்பனைகள், நம்மளுக்கு ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும், இந்த இடத்துல விநாயகர் வைக்கணும், இந்த இடத்துல வந்து இந்த குபேரரை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன ஆசைகளோட செஞ்ச ஒரு உட்டோர்க் டிசைன் தான் இது. இது வந்து இப்போ யாராவது வீடு கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கூட இப்போ போன வாரம் கூட ஒரு பையன் இங்கே வந்திருந்தாங்க, எங்களுக்கு பார்க்குறக்காக வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து வீட்டை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனான். அப்படி, அக்கா வீடு ரொம்ப அழகாக இருக்குது, டிசைன் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோவா அப்படின்னு கேட்டாங்க. எடுத்துக்கோங்க தம்பி அப்படின்னு. அவங்க இப்போ தான் வீடு கட்டிகிட்டு இருக்காங்களாமா, அதனால் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்க்கா, நானும் இது மாதிரி டிசைன் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனான். அப்படி பரவாயில்ல, யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது இல்லையா, அதனால தான் முக்கால்வாசி இந்த வீடியோவில் சொல்கிறது. இது மாதிரி உங்களுக்கு தேவைப்படும் இல்லையா, அதனால் நீங்களும் பார்த்துக்கோங்க. இந்த ஹால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் வந்து வீடியோ வந்து அடுத்த பதிவில் நான் வந்து கொடுக்குறேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபுல் பதிவாக ஃபுல் ஹால் டூராக உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
அப்புறம் இந்த ஃப்ளவர் டெக்கரேஷனுக்காக வாங்கியிருந்தேன். இது பிங்க் கலர், இந்த வயலட் கலர் வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த ரெண்டு பக்கம் டைனிங் ஹால் பக்கம் போகிற பக்கம் இந்த வயலட் கலர் வந்து அழகாக மாட்டி விட்டுருக்குறோம். பெட்ரூம் போகிற பக்கம் வந்து அந்த பிங்க் கலர் மாட்டி விட்டுருக்கோம். இதை வந்து நீங்கள் ஏற்கனவே வீடியோஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் வாங்கினேன். ஆறு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி சில்லறை தான் வந்தது. இதில் ரெண்டு ரெண்டு பேட்ச் போடுவேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஹால் ஃபுல்லாக எனக்கு கம்ப்ளீட் ஆகுங்கிறதுக்கு வேண்டி ரெண்டு ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் பண்ணி அழகாக வந்து இதில் நீட்டாக வந்து வச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். இது எப்படி பண்ணினேன் அப்படின்னா டபுள் ஸ்டிக்கர் இருக்குது இல்லையா, அதை வாங்கி ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஒட்டி அதுக்கு மேலேயும் டபுள் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். ஆனால் வந்து சில டைம் கீழே கலண்டு விழுந்துருது அந்த ஸ்டிக்கர் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா அந்த பூ வந்து வெயிட்டாக இருக்கிறதுனால ஃபேன் போட்டோம் அப்படின்னா கீழே விழுக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து சூப்பராக ஒரு ஐடியா பண்ணி ஒரு ஐடியா பண்ணி மாட்டி வச்சுருக்கோம். வருஷம் ஃபுல்லாக அந்த ஃப்ளவர் வேண்டான்னு தூக்கி போட்டால் தான் நம்ம எடுக்க முடியும். அந்தளவுக்கு ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கர் யானை இதெல்லாம் நான் ஒட்டினதுக்கு முன்னாடி எடுத்ததுனால இப்போ தான் வீடியோவே கொடுக்குறேன். இதோட லிங்க்கும் நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா இதையுமே கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதோட லிங்க்கும் நான் இந்த இதில் வீடியோவில் வரக்கூடிய எல்லா பொருளோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய வீட்டில் எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன் பார்ட் ஒன்று தான் கொடுத்துருக்கேன். நான் அடுத்தடுத்து ரெண்டாவது பதிவு கொடுக்குறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.